AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால, அதாவது இந்த நான்கு கிரக பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துல தற்போது சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிங்க. அதாவது மிதுனராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி சனி பகவான். இந்த பாக்கியாதிபதி என்னைக்குமே பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லவர், தனயோகத்தை கொடுக்க வல்லவர். அதாவது வாழ்க்கையில உயர்வை கொடுக்கக்கூடியவர் மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பகவான். அந்த சனி பகவான் பாருங்க பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் சஞ்சாரம் செய்வார். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான், பாக்கியாதிபதி சனி பகவான் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல மே மாதம் பதினெட்டாம் தேதி பாருங்க ராகு ஒன்பதாம் இடத்திலையும் கேது மூன்றாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். அதே போல மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து பாருங்க குரு பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ள வருவதும் பணப்புழக்கத்தை கொடுக்கும், முக்கியமா வெளிநாடு யோகத்தை கொடுக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ள வந்த பிறகும் பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். சரி, சனி பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் போது தொழில் ரீதியாக பாருங்க யோகத்தை கொடுக்கும். புது வேலை கிடைக்க போகிறது மிதுனராசிக்காரர்களுக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு வேலை தேடி நீண்ட காலமாக காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் சனி பகவான் மக்கள் தொடர்புடைய கிரகம். அது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் தொடர்புடைய எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் அபார வளர்ச்சி கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவான் பாருங்க பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைக்கும். அப்போ உயர் பதவிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்திற்குள்ள. அப்போ நீண்ட காலமாக எதிர்பார்த்த உயர் பதவி கிடைக்க இருக்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் தற்போது சஞ்சாரம் செய்வது. அதே போல ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க பணப்புழக்கத்தை கொடுக்கும், தொழில் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும், சொந்த தொழிலில் பிரகாசம் கொடுக்கும், புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும், உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும், புதுசாக இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், குடி போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும், அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும், வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல வியாபாரத்தில் நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும்.
உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய திறமை மற்றவர்களுக்கு தெரியும். உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள்லாம் வியப்படைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ஏன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பாக்கியாதிபதி, வாழ்க்கையில உயர்வை கொடுக்கக்கூடியவர், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், பல வகையிலும் உங்களுக்கு உதவிகளை புரியக்கூடியவர் பாருங்க பாக்கியாதிபதி சனி பகவான். அவர் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பாருங்க இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தேவையற்ற இடமாற்றங்கள்லாம் மாறும் உங்களுக்கு. உத்தியோகத்தில் சக நண்பர்கள்லாம் உங்களுக்கு பாருங்க உதவிகரமாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல பாருங்க, மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் guru பகவான் ராசிக்குள்ள வரார். guru பகவான் மிதனராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதிங்க. அப்ப ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியாக உள்ள guru பகவான் ராசிக்குள்ள அமரக்கூடிய காலம் பாருங்க, நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏன் அப்படின்னா guru பகவான் ராசிக்குள்ள அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம். உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். முக்கியமா வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பாதகாதிபதினு சொல்லக்கூடிய guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் பொழுது பாருங்க, வெளிநாடு மூலம் ஆதாயத்தை கொடுக்கும். அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கொடுக்கும். வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். அப்ப guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல சனிக்கு வீடு கொடுத்த guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்திருக்கிறார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம். பாக்கியாதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்துல guru பகவான் வீட்டில் இருந்து அந்த guru பகவான் உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தொழில் மூலம் ஆதாயத்தை அடைய முடியும். மே மாசம் பதினாலாம் தேதிக்கு பிறகு நூறு சதவீதம் பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு வேலைங்கிறது உண்டு, நிரந்தர வேலைங்கிறது உண்டு. அதே போல ஏற்கனவே நான் சொந்த தொழில் செஞ்சேங்க, இப்ப செய்ய முடியல அப்படின்னா மீண்டும் நீங்கள் சொந்த தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த guru பகவான் உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வார். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் உண்டுங்க மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம். ஏன்னா சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்ப சனிக்கு வீடு கொடுத்த guru உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க, நிலையான உறுதியான வாழ்க்கையில பாருங்க மறக்க முடியாத ஒரு யோகத்தை, வாழ்க்கையில இதுநாள் வரையும் பார்க்காத சில அதிர்ஷ்டங்களை மிதனராசிக்காரர்கள் guru ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் பொழுது பார்க்க போறீங்க.
அப்ப மக்கள் தொடர்புடைய தொழில், மக்கள் தொடர்புடைய ஒரு வேலை, ஒரு பதவி, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த guru ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ய போறார். மே வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரையும் ராசிக்குள்ள guru இருப்பார். guru ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கொஞ்சம் அவசரம் ஆகாது. அதே போல மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல ராசிக்குள்ள guru இருக்கும்போது எப்போதும் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி தெரியும், ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்கிற மாதிரி தெரியும். எதை கண்டும் பாருங்க பயப்படாம இருக்கணும். guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் போது அவ்வளவு எளிதில் யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருந்தீங்கன்னா guru பகவானால உங்களுக்கு எந்த கெடுதலும் இருக்காது. முக்கியமா அந்நிய நாடு செல்லக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்க போறார் guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் போது. அதே போல முக்கியமா பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவார் guru பகவான் ராசிக்குள்ள வந்தாலே. அப்ப மிதராசிக்காரர்களுக்கு guru ராசிக்குள்ள வந்த பிறகு நல்ல உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப guru பகவானும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருப்பார் அப்படின்னு உறுதியா நம்பலாம் மிதராசிக்காரர்களுக்கு. அதே போல கேது பகவான் பாருங்க, மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கொடுப்பார். இந்த மூன்றாம் இடத்துல கேது வருகின்ற மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் கேது மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையை கொடுப்பார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அதே போல உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். கேது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது ஒரு அசட்டு, துணிச்சல், மனசுல ஒரு புது தைரியம் இதெல்லாம் கொடுப்பார் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதாவது முக்கியமா உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் கேது மூன்றாம் இடத்துல அமர்வது. அதே போல ஒன்பதாம் இடத்துல ராகு அமர இருக்கிறார். தந்தையார் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒன்பதாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனா பிரம்மாண்ட ராகு வந்து சனி வீட்டில் இருந்து, அந்த சனி வந்து guru வீட்டில் இருந்து அந்த guru உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அப்ப உங்களுக்கு பாருங்க, பொதுத்துறை நிறுவனங்கள், அதே போல சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அதே போல வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. ஏன் அப்படின்னா மிதராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் பாருங்க, ராகு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சனிக்கு வீடு கொடுத்த guru உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். அப்ப அந்த ராகுவால ஏற்படக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ராகுங்கிறது அந்நிய கிரகம். அந்நிய நாடு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கொடுக்கும். ராகு பிரம்மாண்ட கிரகம், பெரும்பொருள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல பேர் புகழ கொடுக்கும்.
அதே போல் கமிஷன் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கு யோகம் கொடுக்கும். டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி பத்தாம் இடத்துல இருப்பதனால பாருங்க மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்போ உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய பாக்கியங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைக்க இருக்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு. மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு ராகு ஒன்பதாம் இடத்தில் இருப்பார். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தொழில் ரீதியாக நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது தொழிலில் ஒரு சில மாற்றங்கள், தொழிலில் பாருங்க புது உத்திகளை கையாளுவதன் மூலம் பாருங்க அவ்வாறு வளர்ச்சி கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. தொழிலில் கொஞ்சம் மாற்றம் செய்தால் இன்னும் பாருங்க அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது குரு சனி இவங்க எல்லாமே சப்போர்ட்டா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி குரு வீட்டில் இருந்து அந்த குரு ராசிக்குள்ள இருக்கும்போது இந்த சனியினுடைய காரக தொழில் ராகுவோட காரக தொழில் மூலம் உங்களுக்கு அபார வளர்ச்சி கிடைக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதத்துக்கு அப்புறம். அப்ப மே மாதத்துக்கு அப்புறம் உயர்ந்த நிலையை எட்ட இருக்கிறீர்கள் மிதுனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.